விண்ணாலும் தேவருக்கு மேலாய மண்ணாலும் அண்ணவருக்கு மாண்பாகி நின்றனே தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானே பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை பாடுந்தால் அம்மானான் உலகளாமினந்து ஓதர் கரிய உன் இளவுலாவிய நீர்மளி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மல சிலம்படி வாட்டி உடங்குவான் ஊனடைந்த உடம்பின் பிறவியே தான் அடைந்த உறுதியை சாருவான் தேனடைந்த மலர் பொய்த்தில்லையில் மான் அடைஞ்சைப் போட்டால் தொழ ஊழியர்க்கும் வெப்பொழித்த புவிழியர்க் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் ஐந்தபிறான் அடி போற்றி நாவலூர் பண்தொன்ற பதம்போற்றி ஊழி மணி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி போற்றி திருக்காயிலாய பரம்பரை தரும ஆதீன இருபத்தேழாவது ஜெகத்குரு சன்னிதானங்கள் இருக்கும் திக்கு நோக்கி மனம் மொழி மெய்களால் தண்டு நிட்டு வணங்கி அடியனுடைய சைவசித்தாந்த ஆசிரியான சிறு சிவதீப ஐயாவையும் வணங்கி எதில் வீட்டிற்கும் திருநெட் அடியார்களையும் வணங்கி இந்த நாயனையும் ஒரு பொருளாக கருதி என்னால் எனக்கு பேச வாய்ப்பளித்த இரண்டு தெய்வங்களுக்கு ஒன்று தர்மராசன் ஐயாவையும் ஒன்று ம பாஸ்கர் ஐயாவையும் நன்றி தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கு ஒரு பொன்னால் இன்று வந்து இயற்பகை நாயனார் குரு பூஜை இன்று வந்துட்டு மார்கழி உத்திர நட்சத்திரம் இப்போ ஏற்பகை நாயனாரை பற்றி கதையாக சொல்கிறதா இருந்தால் ஒரு பத்து பஞ்சு நிமிஷம் சொல்லிடலாம் ஆனால் நான் ஒரு பாட்டாக எடுத்துகிட்டு இருக்கேன் ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா இல்லையே என்னாது ஏற்பகைக்கு மடியன்றார் இல்லையே என்னது ஏற்பகைக்கு மடியன்னா அவர் வாயில் இல்லை என்ற வார்த்தையே வந்தது கிடையாது இல்லையே சொன்னதே கிடையாது அதனால் இல்லையே என்னாவது இயற்பகைக்கும் மடியன் அப்படின்னு சொல்கிறாரு அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாருன்னா இவர் வந்து பூம்புகாரில் இருக்கார் பூம்புகாரில் அவதரித்தார் இப்போ பூம்புகார்னால் காவேரி பூ பண்ணுற முன்னாடி பூம்புகாரில் அவதரித்தார் ஒரு வணிக உலகத்தை சேர்ந்தவர் மிகவும் செல்வ செழிப்போடு இருந்தவர் அடுத்தது வந்துட்டு இப்போ ஏற்பகைக்கு ஏன் இவருக்கு இந்த ஏற்பகைன்னு பேர் வந்ததுன்னு கேட்டால் அவருக்கு காரண பேர் தான் அவருக்கு முன்னாடி என்ன பேர் இருந்ததுன்னு யாருக்கும் தெரியல அவர் சேக்கிரா பெருமானு சொல்லலை ஏற்பகை அப்படின்னா உலக மக்கள் இயற்கையாக எது மேலே பற்று வச்சுருப்பாங்களோ அதுக்கு அப்படியே ஒரு எதிராக இருந்ததுனால இயற்கைக்கு பகையானது அதனால தான் இயற்பகை அப்படின்னு சேகரா பெருமான் சொல்கிறாரு இவரை பற்றி நம்ம எவ்வளோ புகழ்ந்து சொன்னாலும் அதே அளவுக்கு அவர் மனைவியே சொல்ல வேண்டும் ஏன்னா அவர் இந்த கதையில் முக்கியமான கதையோட கருவில் முக்கியமான கேரக்டரு அவங்க மனைவி தான் ஏன்னா இவர் வாக்கு கொடுத்துட்டார் அவங்க நினச்சிருந்தா நான் முடியாது சொல்லியிருந்தால் பத்தினியோட அழகு மாற்றம் தான் ஆனால் தன் கணவன் சொன்ன விஷயமே முக்கியமான விஷயம்னு சொல்லிவிட்டு அவங்க சரின்னு சொல்லிவிட்டு போயிட்டாங்க அதனால் ஒரு நாயனருக்கு என்ன மதிப்பு இருக்கோ அதே மதிப்பு நான் அவங்களே போட்டுக்கணும் அதே மாதிரி அவங்க என்ன இருந்தாங்கன்னா அவங்களோட குறிக்கோள் என்னென்னா ச ஒரு சொல்கிற மாதிரி தெய்வம் தொழாது குழுநிலையை தொழுவார் அதாவது அவங்களுக்கு கடவுளே வந்துட்டு கணவன் இருந்தால் அவங்க வேறு யாரும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க இருந்தாங்க இப்போ நம்ம வந்து சேக்கிழா பெருமான் இவரை பற்றி எப்படி இப்படி சொல்லியிருக்கன்றது ஏன்னா இது கதையாக சொன்னால் அந்த சுவாரஸ்யனை குறைஞ்சிரும் அதனால் நான் பாட்டாகவே எடுத்துகிட்டு வந்துவிட்டேன் இந்த பாட்டு உங்களுக்கு கேட்கும்போது தான் உங்களுக்கு புரியும் செக்கர் வெண்புரை சடியவர் அடிமை திறத்தின் மிக்கவர் படியார் மிக்க சீராடியார்கள் யார் எனினும் வேண்டும் யாவும் இல்லை என்னாதே இக்கடற்படி நிகழாமன் கொடுக்கும் இயல்பு நின்றவன் உலகில் பகையர் பகையார் அப்படின்றார் சக்கர் வெண்புரை சடையவர் அப்படின்னா சிவந்த வெண்புரை அடைஞ்ச செக்கரை சிவந்தவர் வெண்புரைனா நில வச்சிருக்கவர் அவரோட அடியார்கள் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார் அப்படியே கொடுத்துருவார் அப்படியே கொடுத்துருவார் அதனால் அவருக்கு வந்தது என்னென்னா ரொம்ப பெருமை வாய்ந்தவர் அதாவது என்னென்னா ஆறு சூடி ஐயர் மெய்யடிமே அறவில்லாதோர் உளம் நிறை அருளால் நீரு சிறு மேனியர் மனத்து நினைக்கையாகவும் வினைப்பட முடிந்து மாறிலா நன்னீரில் விளங்கும் அப்படின்னாருன்னா சாமியோட அடியார்கள் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார் அவங்க எது கேட்டாலும் இப்போ என்கிட்ட இருந்தால் அது உடனே கேட்ட மாத்திரத்தில் அது அவங்களுக்கு இப்போ என்கிட்ட ஒரு பொருள் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா இப்போ யாரோ ஒருத்தர் வந்துட்டு கேட்டார்னா இது கேட்ட உடனே அது உடனே ஆகிடும் நான் எடுத்து வைக்க வேண்டியதே கிடையாது என்கிட்ட ஒரு பொருள் கேட்டாலே அது அடுத்த செகண்டு ஆகிடும் இப்படி இருந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது தொண்டு இருக்கும் ஒரு நாள் சாமி என்ன செஞ்சார் இவரை பற்றி சோதிக்கணும் அப்படின்னு நம்ம சோதிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போதே எல்லோரும் நினைக்கிறாங்க சோதிக்கிறதுனா துன்பம் அப்படின்னு நினைக்கிறாங்க சோதிக்கிறதுன்ற துன்பம் கிடையாது இப்போ நைட்டில் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அங்கங்கே போலீஸ் செக் போஸ்ட் வச்சுருப்பாங்க செக் போஸ்ட் வச்சு அது பேர் சோதனை சாவடினா பேர் சோதனை சாவடின்னால் துன்பம் தராதுன்னு அர்த்தம் கிடையாது இல்லை வர்றதை ஃபில்டர் பண்ணி அவன் என்ன தப்பு செஞ்சு வந்திருக்கானா அவன் தப்பு செய்யாமல் வந்திருக்கானா அவன் கரெக்டாக இருக்கா கரெக்ட் இல்லையா அதே மாதிரி எல்லாத்தையும் சோதனை பண்ணுறனால தான் அது சோதனை எல்லாரும் சோதனை துன்பம் துன்பம் எடுத்துக்கிறான் துன்பம் கிடையாது ஒரு உளி ஒரு கல் அந்த உளியோட அடியை அந்த கல் எவ்வளோ தாங்குதோ அந்த அளவுக்கு தாங்க தாங்க தான் அது சிற்பமாகும் அந்த வலி தாங்க முடியாமல் அந்த கல் உடஞ்சுன்னா அது படிக்கட்டு தான் ஆகும் அதனால் இறைவன் வந்து சோதிக்க வரல இப்போ ஒரு பத்து பேருக்கு தெரிஞ்ச விஷயம் இர எல்லா உலகத்தில் எல்லாருக்கும் தெரியணுன்ற பொருட்டு தான் அவர் வராரு என்ன வராருன்னா பொன் பொன்மேனியில் விளங்க தூர்த்த வேடமும் தோன்ற வேதியராய் மாய வண்ணமே கொண்டு தம் தொண்டர் மாறாத வண்ணமும் காட்டுமான் வந்தார் அதாவது தூய நீர் பொன்மேனியில் விளங்க தூர்த்த வேடம் தூர்த்த வேடம்னா காமக்குரியோட இப்போது அடியார்களுக்குன்னு சில குணங்கள் இருக்குது அந்த குணங்களுக்கு அப்படி எதிர்ப்பதமாக இருக்கார் அவர் தூர்த்த விட இப்போ அந்த காலத்துலலாம் வந்துட்டு ஆண் பெண்கள் மேலடைய மாட்டாங்க இது என்ன போட்டிருப்பாங்கன்னா ஒரு பச்சை நம்ம சொல்ல மருதாணி மாதிரி போட்டிருப்பாங்க அது லைட்டாக ஆண்கள் பெண்கள் செல்லா இருக்கும்போது படம் அந்த பட்டு அந்த கோலம்லாம் ஒரு மேலே இருக்குது அந்த தூரத்தோடு வராரு வந்துட்டு ஒரு நேராக பார்க்குறாரு ஆனால் அடியார்களை பார்த்த ஒரு கண்டுபிடிச்சிடலாமா மாறாத வண்ணமும் காட்டுவான் வந்தார் அதாவது சிவனடியர் அவரை பார்த்தா சோருமான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்களா அந்த அளவுக்கு அவர் வந்திருக்காரு அப்படி எங்கே போகிறாரு அவர் வீட்டுக்கு போகிறாரு அவர் வீட்டுக்கு போய்ட்டு என்ன கேட்குறாருன்னா சிந்தை என்போடு சென்றதில் வணங்கி சிறப்பின் மிக்கவர் அர்ச்சனைக்கு முன் செய்து முந்தையம் பெரும் தவத்தினால் என்கோ நிவர் இங்கேருந்து அறியாது இப்போ ஒரு வீட்டுக்கு போன உடனே ஒரு இருப்பை நான் வீட்டுக்கு போகிறாரு போன உடனே ஒரு இயற்பகை நாயை அவருக்கு சென்று நம்மளோட கலாச்சாரமே வந்துட்டு வாசலில் போய் கூப்பிட்டு வரணும்னு வாசலில் போய் கூப்பிட்டு பாத பூஜை அதாவது பா அர்ச்சனைகள் சொல்கிறாரு பாத பூஜை அவருக்கு வேண்டியதெல்லாம் பணியோடலாம் செஞ்சுட்டு வர்றாரு வந்துட்டு அவருக்கு உள்ளே கூப்பிட்டு வர்லாரு என்னென்னா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு நான் முன் செஞ்ச பா புண்ணியத்தின் தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி வணங்கி அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னா ஒன்றைவார் சடையார் அடியார்கள் குறித்தின வேண்டின குணமென கொண்டே ஒன்று நீர் எதிர்மாறாக உகந்தளிக்கும் உண்மை கேட்டு நம் பால் ஒன்று வேண்டி இங்கு நான் வந்தனேன் நீங்கள் சிவபெருமன் அடியாக இருக்கலாம் எது கேட்டாலும் நீங்கள் எல்லாம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே அதனால் நான் ஒன்று ஒன்று கேட்டு வந்திருக்கேன் நீ தரேன்னா சொல்லி நான் கேட்குறேன் அதாவது அவர் என்ன கேட்குறாங்கன்னா எனக்கு இது வேணும் கேட்கல நீ தரேன்னா சொல்லி நான் கேட்குறேன் இதே மாதிரிதான் சிறு தொண்டர் புராணத்துலேயும் உத்திரபதியார் வந்து நான் ஒன்று கேட்பேன் அதனால் ஒன்றால் முடியாது அப்படின்னு சொல்லுவார் இதுக்கு இவர் என்ன சொல்கிறேன்னா என்ன ஊரை கேட்ட ஏற்பகையா யாது ஒன்று பக்கல் உண்டாகில் அன்னது எம்பிரன் அடியவர் உடைமை ஐயமில்லை அதாவது எது நீங்கள் கேட்டீங்கனாலும் அது என் பக்கம் இருந்தான்னா அது உடனே உங்கள் கிட்டே போயிடுது அப்படின்னு ஒன்று இப்போ சாமி என்ன கேட்குறாங்கன்னா மண்ணு காதல் உன் மனைவி வேண்டி வந்தது இங்கேன அந்த அந்த நதுரையை சொன்ன போதிலே முன்னையும் மகிழ்ந்து இப்போ அவர் என்ன கேட்குறான்னா உன் மனைவி காதல் மனைவி தான் எனக்கு வேணும் மண்ணு காதல் உன் மனைவியை வேண்டி வந்தது இங்கேனே உன் பண்டாட்டி கேட்டு தானே வந்திருக்கேன்னு வந்திருக்கேன் இது ரொம்ப சந்தோஷமாயிப்போச்சு என்ன சந்தோஷம்னா நம்மக்கிட்ட இல்லாத கேட்கல இருக்கிறதான கேட்டார்ன்னு சொன்னபோல் முன்னையில் மாதிரி ஃபஸ்ட்டு கேட்கும்போது இருந்த சந்தோஷத்தோடு இப்போ ரொம்ப அதிகமாக சந்தோஷப்பட்டு ஓகே ரொம்ப சந்தோஷப்பட்டார் இது எனக்கு முன்புள்ளதே வேண்டி எம்பரன் செய்த பேரனுக்கு என்ன அதாவது இது நீங்கள் கேட்டதே எனக்கு ரொம்ப பேர் ஏன்னா நீ எங்கிட்ட தான் கேட்டீங்க என்கிட்ட இல்லாத கேட்கல இப்போ நம்ம ஒரு ஆயிரரூவா வச்சிருக்கும்போது ஒருத்தர் ரெண்டாயிரரூபா கேட்ட நம்ம இல்லையேன்னு ஃபீல் பண்ணுவோம் இப்போ நம்ம கிட்ட ரூபாய் கேட்கும்போது ஒருத்தர் ஐநூறுபா தான் கேட்டாலும் போது ஓ சந்தோஷமாக நம்ம என்கிட்ட இருக்கிறத கேட்டாரேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார் ஆனால் இது உடனே அவங்க மனைவிக்கு வந்து கதும்ல ஓட்டனார் உள்ளே போயிட்டு ஏன்னா எதுவங்களை எடுத்து கொடுத்துருவாரு இது உயிருள்ள பொருள் உயிர் உள்ளவங்க எங்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு உடனே உள்ள உள்ளறைக்கு போய் கேட்குறாரு மதுமலர் மனைவியார் கலங்கி மனம் தெளிந்த பின் மற்றது மொழிவார் அதாவது அவங்க கிட்ட சொன்ன உடனே மனசுக்குள்ளே கலகிட்டாங்க ஐயோ அங்கே வீட்டுக்காரர் இப்படி சொல்லிட்டாரு வாக்கு கொடுத்துட்டாரு அப்புறம் தெளிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க இன்று நீரேன கருள் செய்த இதுவே என் உயிர் நாதா நீ உரைத்தது ஒன்றை நாம் செய்யும் அத்தனையும் எல்லாம் உரிமை வேறு எண்ணுக்குள்ளதும் இதை சொல்கிறது நீங்கள் சொல்கிறது தவிர செய்கிறது எனக்கு வேறு எதுனா இருக்கா ஒன்றும் இல்லை நீங்கள் சொல்கிறது செய்கிறது மட்டும்தான் எனக்கு ஏன்னா என்னோடய உயிரோட நாதிரி நீ தான் நீங்கள் எது சொன்னாலும் அதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு எதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு நான் சரி நான் உங்களுக்கு செஞ்சிட்டு வேறு எதுனா செய்யணுமான்னு கேட்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு அவர் என்ன சொல்கிறாருன்னா இப்போ நீ தந்துட்ட ஆனால் உனக்கு வேண்டிப்பட்டவங்களாக இருக்காங்க சொந்தக்காரங்களாக இருக்காங்க பந்தக்காரங்களாக இருக்காங்க அவங்களால எனக்கு ஆபத்து வருமே அப்படின்னு சொல்கிறாரு அது சொன்னது கேட்ட உடனே அவருக்கு இன்னும் சே இது நம்ம கூடாது இது முன்னே நம்ம முடிவு எடுத்துருக்கணுமே உடைய தன்னை என்னை உடையவர் அருளி செய்ய நின்றது பிழையாம் என்று நினைந்து அதாவது நீங்கள் கேட்டது ஐயோ ரொம்ப அவசரப்பட்டோமே நம்மளே ரெடியாக இருந்துருக்கணும் சரி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க நான் உடனே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய்ட்டு கத்தி கேடயம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டார் எடுத்துக்கிட்டு நேரம் வர்றார் இப்போ என்ன செய்கிறாரு சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க சொந்தக்காரம் பந்தவர் ஊருக்காரலாம் வந்துவிட்டாங்க தெரிஞ்சு சிவன் பைத்தியகாரம் சரி வந்துட்டாங்க அப்போ சிவர்மன் என்ன செய்கிறாருன்னா பயந்த மாதிரி போய் அந்த ம அந்த மனைவி பின்னாடி ஒழியிறாரு அப்போ அவங்க சொல்கிறாங்க மறைமுனி அஞ்சு நான் போல் மாதினை பார்க்க மாதும் இறைவனை அஞ்ச வேண்டாம் ஏற்பகை வெல்லும் என்ன ஏற்பகை வெல்லும் பயப்படாதீங்க வளப்படாதீங்க அப்படின்ற அதாவது ஒரு மனைவியோட இலக்கணம் தன் கணவரத்தோட வேற ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாது ஆனால் இவங்க ஷூர்மெண்ட்டை பேசுனாங்க ஏன் பேசுனாங்கன்னா ஏன்னா இது விட அவங்க ப்ராப்பர்ட்டியாக இவங்களோட அவங்களோட ஆளாயிட்டால நீங்கள் பயப்படாதீங்க ஏற்பகை வெல்லும் அப்படின்றாங்க இப்போ அவங்க சொந்தக்காரங்களெலாம் வந்து கேள்வி கேட்குறாங்க எடா நீ என் செய்கிறாய் இத்தனை ஏம்புகின்ற நாடூர் பழியும் ஒன்றா நகையும் நானாய் பாடம் உரைப்பது உன் தன் மனைவியை பலவகியதோ கூடவே மடிவதற்கு கொடுக்கையா மொத்தம் என்றார் என்ன பயிற்சிக்கிறாங்க அவனுக்கு யாருன்னா என்ன கொடு கொன்றாட்டியை கொடுப்பாங்கடா உனக்கு அறிவு இருக்கா இந்த உலகத்து எங்கேயாச்சும் நடக்குமா இந்த மாதிரி பண்ணியிருக்கியே ஆனால் எங்கள் உயிர் போனாலும் போக தோற நாங்கள் இதை மாதிரி கொடுக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சண்டைக்கு வராங்க நீ பண்ணுற தப்புன்னு அப்போ என்ன சேர்ற எல்லாரையும் வெட்டுறாரு வெட்டி குத்தி கையைக்கலை துண்டகலை வெட்டி வெட்டி போட்டுகிட்டே இருக்கார் அதை சேகரா சொல்கிறார் சொரிந்தன குடல்கள் எங்கும் துணிந்தன உடல்கள் எங்கும் விரிந்தன கலைகள் எங்கும் மிடைந்தன கழுகுமெங்கும் எரிந்தன விழிகள் எங்கும் எதிர்ப்பர் ஒருவரின்றி திற திரிந்தன கலைஞர் எங்கும் சிவன்கள் புனைந்த வீரர் இவர் எல்லாரையும் வெட்டி வெட்டி போடுறாரு அதாவது பெரிய பொருட்களால் இல்லை அவங்க சொந்தக்காரம் பண்ணி வெட்டி வெட்டி போட்டிகிட்டே இருக்கார் எல்லோரையும் சாவடிச்சிட்டாரு போயிட்டார் மிச்சமீயிருக்கும் ஓடிவிட்டாங்க இதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னா எல்லோரும் அமைஞ்சதுக்கப்புறம் அந்த திரு திருச்சாய்க்காடுன்னு ஒரு ஓடு இல்லை திரு சாய்க்காடு சாயின்னால் ஒரு வகையை பில்லுனா தான் சாய்க்காடு அந்த ஊர் எல்லையில் கொண்டு போய் விடுறாரு என்ன விட்றாருனா இருவரால் அறிய ஒன்றா ஒருவர் பின் செல்லும் ஏழை ஒருதரில் வீரர் பின்பு போக முன் போகும் போதில் அதாவது இருவரால் அறிய ஒன்றா அதாவது பிரம்ம திருவரா திருமலை அறிய முடியாத சோறுமான இவங்க அறிஞ்சிருக்காங்க ஏன்னா இந்த அம்மா ஏன்னா முனிவர் முன்னாடி போகிறாரு பின்னாடி வந்துட்டு அந்த அம்மா போகிறாங்க அதுக்கு பின்னு நாயனார் வந்து பாதுகாப்புக்காக போகிறாரு அப்போ பிரம்ம திருமணால் பார்க்க முடியாத திருவடியை இந்த அம்மா பார்த்தாங்கன்னு அந்த அம்மாவோட பெருமையை சொல்கிறாங்க ஆனால் தான் முன்னாடியே சொன்னேன் நாயனாருக்கு என்ன பெருமை இருக்கோ அதே அளவு உங்களுக்கு பெருமை இருக்குது போகும் அருமுறை மோனிவன் சாய்க்காடு தன்மருங்கனை மேவி திருமலை தோணி நானே மீளன செப்பி நானே அந்த திரு சாய்க்காடை எல்லையை தாண்டிட்டு கொண்டு போய் அங்கே விட்டுட்டு இவர் திரும்பிட்டார் திரும்பின உடனே இவர் சாமி பார்க்குறாரு பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு கொண்டு வந்து விட்டுட்டு விட்டுட்டு திரும்பி பார்க்காம போகிறாரு அப்படின்ட்டு அவர் சாமி என்ன சொல்லியிருப்பார் என்ற ஒரு பாட்டு போடுறாரு செய்வதற்கரிய செய்கை செய்த நத்துணர் போக மைத்திகள் கண்டன் என் தோல் மறையவன் மகிழ்ந்து நோக்கி பொய்தரும் உள்ளம் இல்லான் பார்க்கிறான் போனான் என்று மெய்த்தரு சிந்தையாலை மீளவும் வைக்க அழைக்கின்றார் அதாவது இந்த மாதிரி யாரெல்லாம் செய்வாங்களோ இந்த மாதிரி பெரிய செய்த செஞ்சாமல் கண்டுக்காமல் போகிறானே இப்படி ஒரு அடியார் நான் பார்த்ததே இல்லையே அதுதான் எல்லோரும் ஒவ்வொரு அடியாரும் சிறந்தவங்க தான் ஆனால் மனைவி விட்டுட்டு போகிறதுன்றதே பெரிய விஷயம் தான் சிவருமான் பிரமித்து அவரை பார்க்குறாரு பார்த்துட்டு கூப்பிட்றாரு என்ன கூப்பிட்றாருனா அவன் பாட்டு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனை இடப்போகுது ஏன்னா பெண் கூட இருக்கா சாமி இருக்காரு அவர் திரும்ப இருப்பாங்கன்னா கண்டுக்காமல் போயிட்டே இருந்தார் அப்போ வந்துட்டு இவர் கூப்பிட்றாரு ஏற்பகை முனிவா ஓலம் ஈண்டினி வருவாய் ஓலம் அயர்பிலாதானே ஓலம் அன்பனே ஓலம் ஓலம் செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான் மயக்கரு மாலை மறை ஓலிட்டு மா ஓடிட்டு மாலையும் தேட நின்றான் அதாவது இயற்கை முனிவா ஓலம் அதாவது இந்த மாதிரி உலகத்தில் யாரும் செய்யாத செய்கிற செய்கிறியே நீ வா நீ திரும்பி வா அயற்பு இல்லாம உனக்கு கஷ்டம் இல்லாத வா அன்பனை ஓலம் என்று கூப்பிட்றாரு இதை கேட்ட உடனே அவர் வந்துட்டு நாயன்மார் என்ன செய்கிறாருன்னா திரும்பி வேகமாக வராரு என்ன நினச்சிக்கிட்டாருன்னா அவர் ஓ ஓகே இப்போ போன செத்தவன் எவனும் விருக்கிற உயிரோடு இருக்கா எவனோ திரும்பி இவருக்கு வந்து தொ தொந்தரவு தர வரான்னு சொல்லிட்டு திரும்பி வாழை உருவிட்டு ஓடேறாரு வந்து பார்க்கும்போது மனைவி மட்டும்தான் இருக்கா சாமி காணும் அது என்ன சொல்கிறது அழைத்த பேரோசை கேளா அடியனேன் வந்தேன் வந்தேன் பிழைத்தவார் உளரே இன்னும் பெருவழி தடுக்க வாளின் பிழ்த்தவா ராகி நின்றார் என்று ஏற்பகையார் வந்தேத உழைப்பொழி காதினானும் மறைந்தன கோலம் கொள்வான் இந்த சத்தத்தை கேட்ட உடனே ஒரு ஓடையிறாரு ஓடையாந்து பார்த்த உடனே யாருமே இல்லை ஆனால் அந்த மனைவி மட்டும் இருக்கார் சோர்பான் மறைஞ்சு போயிட்டான் கோலம் கொண்டு மறைஞ்சி போயிட்டான் பழைய குளத்து போயிட்டார் அப்புறம் அவர் சொல்கிறார் சென்றவர் முனியை காணா சேயை தென்னை கண்டார் அந்த முனிவரை காணும் அந்த மறைவராக அந்த அந்தனரை காணோம் ஆனால் சே மனைவி அங்கே இருக்கா பொந்துகள் குன்று வெள்ளி பொறுப்பினில் பொழிந்தது என்ன தன் துணையோடனே வானில் தலைவனை விடை கண்டார் அதாவது சாமி வந்துட்டு மறைஞ்சு கைலாயத்தில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி விடை மேலே தன் மனைவியோடு வந்து காட்சி கொடுத்தார் இதை பார்த்த உடனே இவர் என்ன நின்றில் தொழுது விழுந்தார் நின்றில் சாமியை பார்த்த உடனே நிற்கல விழுந்துட்டார் அந்த சாமியை பார்த்து விழுந்துருது என்றது அப்படின்னா ஒரு மரத்தில் அடியில் வெட்டினா அந்த மரம் எப்படி சாயுமோ அந்த மாதிரி பொத்துனு விழுந்தார் இன்றில தொழுது விண்டா நிலத்தில் நின்று என்றார் விழுந்து ஏந்துகிறார் அப்போ வந்து சாமியை பார்த்து புகழ்ந்து நாலு வரி சொல்கிறாரு சொல்லுவது அறியேன் வாழி தோற்றிய தோற்றம் போற்றி வல்லை வந்தருளி எண்ணெய் தொண்டு கொண்டாய் போற்றி இல்லையில் இன்ப வெள்ளம் எனக்கருள் செய்தாய் போற்றி தில்லையம் பத பலத்துள்ளாடும் சேவடி பட் போற்றி என்ன அப்படின்றார் அவர் என்ன சொல்கிறாருல உன்னை பற்றி நான் எப்படி சொல்கிறது சொல்லுவோ தறியேன் உன்னை பற்றி பார்த்த உடனே எனக்கு பேச வரல தோற்றிய தோற்றம் போற்றி நீ வந்துட்டு என்னை இந்த மாதிரி வந்து காட்சி கொடுத்து நான் அருளை போற்றி வல்லை வந்தருளி அதாவது என்ட்ட வழக்கு வழக்குன்னு எடுத்துக்கலாம் விரைந்துன்னு எடுத்துக்கலாம் வந்தருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி உன்னோட அடியாரை கொண்டாய் போற்றி எல்லையில் இன்பம் யாவும் அதாவது பேரின்பம் சொல்கிறது எல்லை இல்லாத இன்பம் பெரிய பேரின்பம் எனக்கருள் செய்தாய் போற்றி தில்லை அம்பலத்தாடும் சேவடி போற்றி என்ன அதாவது வந்தது நடராஜ பெருமான்றது குறிப்பாக சொல்கிறாரு அதுக்கப்புறம் விண்ணிட நின்ற வெள்ளை விடையவர் அடிமர் தம்மை எண்ணிய உலகு தண்ணீர் இப்படி நம்பால் அன்பு பண்ணிய பறிவு கண்டு மகிந்தனும் பழுதிலாதாய் நன்னில மனைவியோடு நம்முடன் போதுகின்றார் விண்ணிட நின்ற வெள்ளை விடையவர் அடிவர் தம்மை அதாவது சாமி இருந்துட்டு விடையவன் மேலே காட்சி கொடுக்கிறாரு அவர் பார்த்து சொல்கிறாரு நீ இந்த மாதிரி அன்பு செஞ்சது நீ மனைவி செஞ்ச அன்பெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிற்று மகிந்தனம் பழுதலாய் குற்றமில்லாதவனே நன்னிய மனைவியோடு நம்முடன் போதுக என்றார் கிளம்பி என் கூட வந்துரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கைலாயத்து கூட்டு போறாரு திருவல சிறப்பின் மிக்க திருத்தொண்ட தமக்கு தேற்றம் மருவிய தெருவிய கற்பின் தமக்கு தக்க பெருகிய அருள நீடும் பேரோலை இமயரத்த பொருவிடை பாகர் மண்ணும் பொற்பது அதுன் புக்கார் இப்போ சுவாமி என்ன செஞ்சார்னா எல்லாருக்கும் அருள் புரிஞ்சிட்டு இப்போ அவர் என்ன பண்ணுறாருனா திருப்பியும் அவர் வந்துட்டு திருப்பியும் கைலாயத்துக்குள்ளே போனார் அப்படின்றத இந்த இந்த இயற்பகை நாயன புராணத்தில் சொல்கிறார் அவங்க மனைவி கூட்டிட்டு போயிட்டார் இதுலேருந்து நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் பொதுவான விஷயம் அப்படின்னா சுவாமி கேட்ட உடனே அவர் எதுவாக இருந்தாலும் நம்மோடது இல்லை அடுத்தவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்றத சுட்சமாக சொல்கிறாரு இன்னொன்று என்னென்னா நமக்கு வேண்டியது நம்ம வச்சுருப்போம் யாருனோ ஒருத்தர் கேட்டானே நம்ம ஒருத்தர் போகிற அடியாரோ ஒரு கோவிலுக்கு போகிறோம் யாரனோ ஒருத்தர் கேட்டால் கூட நம்மகிட்ட இருக்கிறது முதல்ல சில்லறை தான் தேடுவோம் காயின்ஸ் இருக்கான்னு பார்ப்போம் காயின்ஸ் இல்லை அப்படின்னா தான் அடுத்த நோட்டுக்கு போவோம் அந்த நோட்டில் போகும்போது முதல்ல பத்துரூவா நோட்டு இருக்கான்னு பார்ப்போம் பத்து ரூபா நோட்டு இல்லைன்னா நம்ம அவங்ககிட்டே கேட்போம் இன்னொரு பத்து ரூபா இருக்கா அப்படின்னு கேட்போம் ஆனால் இவர் எப்படின்னா நீ எது கேட்டாலும் இப்போது ஒரு தங்கத்தை கேட்குறாரு அரண்மனை கேட்குறாரு எது கேட்டால் பரவாயில்ல தன் மனைவி காதல் மனைவி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேத விதிப்படி ஒரு முப்பது பாட்டுக்கிட்டே இருக்குது அவங்க வேத முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க சூர்மான் கேட்டதுனால அது உடனே கொடுத்துட்டாரு அவங்ககிட்ட சரி கொடுத்ததுக்கு அப்புறமும் அவங்க இப்போ நான் வந்துட்டு இப்போ நான் சாமிக்கு அடிமையாக இருக்கலாம் நான் என்னென்னா பண்ணலாம் இப்போ என்னோடய மனைவின்றவங்களுக்கு வேறு உயிர் வேறு வேறு அவங்க சம்மந்தப்பட்டவங்க அவங்கள கேட்காம கொடுத்துட்டேன் ஆனால் அவங்க நினச்சிருந்தால் முடியாது எனக்கு நீங்கள் தான் முக்கியம் நீங்கள் சொல்கிற செய்ய முடியும் அவங்க சொல்லியிருக்கலாம் ஆனாலும் அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா இல்லை நீங்கள் எது சொன்னாலும் நான் செய்கிறேன் ஏன்னா எனக்கு நீங்கள் தான் கடவுள் நீங்கள் எது சொன்னாலும் அதை நான் செய்கிறேன்னு அவங்களும் போனாங்க அப்படி போனதுக்கு அப்புறமும் இவர் என்ன செய்கிறாருன்னா சுவாமி வந்து பார்த்தார் பார்த்துட்டு சரி சரி ஓகே இவங்க சொந்தக்காரலாம் இருக்காங்களே உங்கள் வந்தார்கள் அவங்க என்ன சொல்லுவாங்களே என்ன அவங்களும் கேட்டாங்க அவங்க இந்த உலக வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஆமாம் பணம் கேட்டால் கொடுக்கலாம் ஓகே எதாவது கேட்டிருக்கேண்ணா தங்கம் கேட்டால் கொடுத்தா ஓகே இப்போன்னா பொன்றாட்டி கேட்குறா பொன்றாட்டி கொடுத்துட்டு இது யாரும் உலகத்தை செய்வாங்களா எந்த பைத்தியக்காரனா காரணம் அப்படின்னு அவங்க வராங்க அவங்க வந்தோன்னா அவங்கக்கிட்டே ஒரு சண்டைக்கு போடுறாரு சண்டைக்கு அவங்க எல்லாரையும் கொல்டுறாரு வெட்டி போடுறாரு ஆனால் இருவது திருவிழா கடைசியில் அவங்களை உயிர்பிச்சு கொடுக்குறாரு பெருப்பனத்தில் வந்து உயிர்பிச்சு கொடுக்குறாரு அப்படியும் கொடுத்ததுக்கப்புறமும் இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு பொருள் கொடுத்துட்டுனா அந்த பொருளை பற்றி நான் கண்டுக்கூடாது இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு மாலை வாங்கிட்டு போவோம் ஒரு பூ எடுத்துகிட்டு போவோம் ஒரு வஸ்திரம் வாங்கிட்டு போவோம் அந்த வஸ்திரம் சாமிக்கு போய் சேருதா அப்படின்னு பார்ப்போம் சேர்ந்துச்சுன்னா சந்தோஷம் அதேமாதிரி ஒரு தேங்காய் அர்ச்சனை பண்ணோம்னா நம்ம போன தேங்காவே நமக்கு வருதா அப்படிலாம் பார்ப்போம் ஏன்னா நம்ம கொடுத்த தேங்காய் நமக்கு வரணும் மாறி வரக்கூடாது அந்த எண்ணம் நமக்கு உண்டு ஆனால் இது எதுவுமே நமக்கு ஒரு உயிருள்ள மனைவியை கொடுத்துட்டு அது நமக்கு தான் சுவருமானு தெரியும் அவர் சுவருமானு கூட தெரியாது ஒருத்தர் திரும்பி பார்க்காம வராரு திரும்பி பார்க்காம வரும்போது சிவர் மனசுக்குள்ளே என்ன ஓடி இருக்குன்னா இப்படி பாட்டு விட்டுட்டு போயிட்டார் நம்ம நம்ம கிட்டே விட்டுட்டு போயிட்டார் பாட்டு கண்டுக்காம போகிறேன் ஏன்னா பண்ணுவார் நினச்ச எதுவுமே பண்ணலேன்னு அவர் கூப்பிட்றாரு ஓலம் ஓலம்னு கூப்பிட்றாரு ரெண்டு பேர் தான் கூப்பிட்ருக்காரு நினைக்கிறேன் பெரிய புராணத்தில் சுவாமி ஒன்று அறிவட்டை நாயனார்னு நினைக்கிறேன் இந்த கையில் மண்ணிலிருந்து வரும்போது பிடிக்கும் ஓலம்னு சொல்லியிருக்காரு ரெண்டாவது இவர் தான் ஓலம்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் கண்ணப்பருக்கு சொன்னாருமாதிரி ஞாபகம் கண்ணப்பருக்கு மறுவட்ட நாயனார் வரும்போது ஓலம் சொல்லி பிடிச்சார் கண்ணப்பருக்கு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் பெரிய பண்ணுறேன் அவங்க மட்டும் தான் சாமி வாக்கில் வந்த வார்த்தைகள் அந்த மாதிரி அதுக்கப்புறம் சுவாமி வந்து என்ன செய்கிறாருன்னா இந்த மாதிரி பெரிய செயலாக செஞ்சு நீ கூட வேலை ஆட்டு அவங்க மனைவி கூட்டிகிட்டு போயிட்டாரு இதுதான் இயற்பகை நாயனோட புராணம் இன்னைக்கு மார்கழி உத்திர நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்